டாபிக் பார்த்திங்க அப்படின்னா, உங்கள் காலில் வந்து ஒரு ஜெட் இருக்குது. உங்கள் காலில் வந்து ரெண்டு கால்லேயும் ஒரு ஜெட் இருக்குது. அது உங்களை பறக்க கொண்டு போகுது, உங்களை தூக்கிட்டு போகுது. நீங்கள் நினைக்கிற இடம்லாம் போக போகிறீங்க, நீங்கள் நினச்சதெல்லாம் செய்ய போகிறீங்க. எங்கே போகணுமோ நீங்கள் நினைக்க போகிறீங்க, எங்கே போகிறனாலும் நீங்கள் வானத்தில் பறந்து போக போகிறீங்க. ஆமாம், அந்த ஜெட்டு வேறு எதுவும் இல்லை, YouTube, Instagram, Threads, Facebook, X, இந்த மாதிரி வந்து நம்ம என்னென்னலாம் வீடியோ வந்து இதில் போடுறோமோ அதில் எல்லாத்தையுமே வந்து எனக்கு வந்து இது வந்து ஜெட்டு, என் காலில் உள்ள ஜெட், அது உங்களோட காலில் உள்ள ஜெட்டாகவும் கண்டிப்பாக மாறும். அதை நீங்கள் உணர்வீங்க, அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த நம்ம பேசுகிற டாபிக் அப்புறம் நீங்கள் அதை உணர்வீங்க. எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதை நீ காலையில் எந்திக்கும் போது எனக்கு ஞாபகத்தில் வந்தது. எதனால?